So இப்போ வந்து இந்த பாலிசிஸ்டிக் ஓவரிஸ் பற்றி பேசிட்டு இருக்கிறோம் இல்லையா? இது நம்ம எப்படி நம்ம டீல் பண்ணி கொண்டு போகணும் அப்படின்னா, first of all improve your food, that is nutritious food, timely food, no junk food. Junk food எடுக்கிறதுனால வந்து உங்களுக்கு தேவையற்ற கேலரிஸ் வருது. அப்போ வந்து உடல் எடை கூடி வருது. உங்களுக்கு தேவையான எல்லா விதமான வைட்டமின்ஸ் குறைபாடு ஏற்படுறது. அந்த வைட்டமின்ஸ் குறைபாடு ஏற்படுறதுனால உடல் சோர்வு ஏற்படுறது. உடல் சோர்வு ஏற்படும் போது நம்மளுக்கு எக்ஸசைஸ் பண்றதுக்கான வாய்ப்பை நம்மளுக்கு இருந்தாலும் நம்ம இழந்து விடுறோம். அதனால அதிகமான உடல் எடை கூடி வருகிறது. So it becomes a vicious cycle again. And then ஒரு ப்ரா ஒரு மைண்ட் செட் கூட நம்ம வந்து ரொம்ப காமாக பீஸ்ஃபுல்லாக வச்சுக்கணும். தேவையில்லாத stress, stress is one of the reasons for junk food. ரொம்ப எங்கே மன அழுத்தம் இருக்கிறதோ அங்கே வந்து நம்ம தேவை என்ன சாப்பிடலாம்னு தோணும். பசி இல்லாட்ட கூட கூட சாப்பிட தோணும். அது வந்து ஜங்க் ஃபுட்டு சாப்பிட்றதுக்கான ஒரு முக்கியமான காரணம் இந்த ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ இந்த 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 மூணு நம்ம வந்து we have to take care. இந்த மூணையும் நம்ம வந்து வளரும் பருவத்தில் adolescent period and then around the marriageable age, pre conceptual time, and then during pregnancy அந்த ப்ராப்ளம் இல்லை, and then after pregnancy during the postpartum I mean during the child rearing child rearing or child raising age, அந்த ஒரு இந்த ஒரு வயது காலகட்டத்தில் நம்ம தவற விட்டுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து என்ன வரும்? உடல் பருமன் ஏற்படுறது, கொலஸ்ட்ரால் கூடுறது, நீரிழிவு நோய் வருவதற்கான ஒரு வாய்ப்பு ஏற்படுகிறது. அண்ட் then ரத்த கொதிப்புன்னு சொல்றோம் இல்லையா, உடலில் ரத்த ரத்த பிபியினுடைய அதிகமாகுது. இந்த மூணு சேரும்போது என்ன வரும்னா ஆட்டோமேட்டிக்காக சான்சஸ் ஃபார் கேன்சர் வரும். ஸோ அந்த பிசிஓங்கிறத நம்ம ஸ்டார்டிங்லேயே நம்ம வந்துட்டு it's it's a circle, let me break it. நான் வந்து கண்டிப்பாக என்னால் அதை முடியும், நான் எக்ஸசைஸ் பண்ணுவேன், நான் வந்து healthy ஃபுட் எடுத்துப்பேன், என்னால் நல்ல முறையில் நான் தூங்க வேண்டிய டைம் இருக்கும்போது நான் தூங்குவேன், படிக்கிற நேரத்தில் படிப்பேன், நான் வந்து ஒர்க் பண்ணுற நேரத்தில் ஒர்க் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு நம்மளாவே ஒரு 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 ப்ராப்பர் டைரி ஃபார்ம் பண்ணிட்டு அதை வந்து கன்சிஸ்டண்ட்டாக ஃபாலோ பண்ணணும். It is not very important to form a ஒரு பிரின்சிபல். நம்ம அதை நடைமுறையில் கொண்டு வரது ரொம்ப இம்பார்ட்டன்ட். சொல்லுவது எளிது, ஆனால் நடைமுறையில் கொண்டு வரது வந்து ரொம்ப கஷ்டம். யாரு அப்படி கொண்டு வர முடியுமோ அவங்களால கண்டிப்பாக அதுக்கு அதிகமான மருத்துவருடைய ஒரு ஆலோசனை அதிகம் இல்லாமல், மருத்துவ செலவு இல்லாமல் கண்டிப்பாக பிசிஓலேருந்து மீண்டு வர முடிகிறது. மாதம் மாதம் ஒழுங்காக அந்த அந்த மாதவிடாய்ங்கிறது வரத்துக்கான ஒரு வாய்ப்பு ஏற்படுது. எப்போ மாதவிடாய் ஒழுங்காக வருகிறதோ அப்போ இன்னும் கொஞ்சம் உடல் உடல் எடை குறைவதற்கான வாய்ப்பும் தனக்கு தானாகவே ஏற்படுத்திக் கொள்ளும் நமது உடல். இன்னொன்று என்னன்னு கேட்டால் இம்பார்ட்டண்ட்டாக இந்த பிசிஓக்கும் ஃபியூச்சர் டயபெட்டிஸ்க்கும் வந்து ரொம்ப ஒரு கனெக்ஷன் உண்டு. இப்போ வந்து நாங்கள் பொதுவாக கேட்போம், ஒரு இர்ரெகுலர் சைக்கிள்ஸ் யாராவது வந்தாங்கன்னா நாங்கள் கேட்கறது என்னன்னு சொல்லி சொன்னால், உங்களுடைய பெற்றோர்களுக்கு யாருக்காவது நீரிழிவு நோய் இருக்கான்னு சொல்லி கேட்போம். யாராவது அம்மா, எஸ்பெஷலி அப்பாவுக்கு, ஒரு பெண் குழந்தை பற்றி பேசுகிறோம் இல்லையா, ஸோ அப்பாவுக்கு வந்து ஒரு டயபெட்டிஸ் இருக்குது, ஃபேமிலி ஹிஸ்ட்ரி இருக்குது, அந்த குடும்பத்தில் பாரம்பரியமாக நீரிழிவு நோய் இருக்குது அப்படின்னா அப்படிப்பட்ட குடும்பத்தில் வளரக்கூடிய அந்த பெண் குழந்தைகளுக்கு வந்து அதிகமாக அந்த ஒரு டயபெட்டிஸ் வரதுக்கான ஒரு காரணம். And insulin resistance is the only reason behind ரெண்டு வியாதிக்குமே, அதாவது பாலிசிஸ்டிக் ஓவரிஸ்க்கும் அதுதான் ஒரு காரணம், நீரிழிவு நோய் வருவதற்கும் அதான் ஒரு காரணம். என்னன்னு கேட்டா உடம்புல இன்சுலின் சுரக்குது, ஆனா வேலை செய்யல. இன்சுலின் எப்படி வேலை செய்ய விடணும்? டைம் பிரகாரம் சாப்பிடக்கூடிய ஒரு உணவு மூலமாக வரக்கூடிய இன்சுலினை சரியான உடற்பயிற்சி மூலமாக நம்ம வந்து வேலை செய்ய விடணும்.
அப்போ சரியாவும் சாப்பிடல, எக்ஸசைஸும் பண்ணல, அப்போ என்ன ஆகும்? இன்சுலின் சரியா வேலை செய்யாது. அப்போ ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வந்துட்டு அந்த வெயிட், பாடி வெயிட் வந்து கூடுறது. So they are prone to get diabetes in future. கண்டிப்பாக பிற்கால வாழ்க்கையில ஒரு பிசிஓங்கிறது சின்ன வயசுல பதினஞ்சு வயசுலயும் இருபது வயசுலயும் முப்பது வயசுலயும் பார்த்தா ஐம்பது அறுபது வயசுல நீரிழிவு நோய்க்கு நான் காத்துன்னு இருக்கேன், நீ சீக்கிரமா வான்னு சொல்லி நம்மளாவே கை வச்சு கூப்பிடுற மாதிரி தான் வந்து அமையும். அவ்வளவு இம்பார்ட்டன்ட் அந்த ஒரு எக்ஸசைஸ் பார்ட் ஆஃப் it. இன்னொன்று நம்ம முக்கியமா இந்த ஒரு ஏஜ் குரூப்ல பார்க்கக்கூடிய வியாதி என்னன்னு கேட்டா ஃபைப்ராய்ட்ஸ்.
Fibroids
ஃபைப்ராய்ட்ஸ்ங்கிறது வந்து சாதாரணமா வந்து கர்ப்பப்பையில வளரக்கூடிய ஒரு அந்த ஒரு சதை சம்பந்தப்பட்ட தசை சம்பந்தப்பட்ட ஒரு கட்டி. பெரும்பாலும் வந்து அது பினைன், எப்படிப்பட்ட ஒரு தீங்கும் விளைவிக்காது. ரொம்ப ரொம்ப ரேரா வந்து அது கேன்சராக புற்றுநோயாக மாறுவதற்கான ஒரு அறிகுறி இருக்குது. அந்த ஃபைப்ராய்டுன்னு ஒரு ஸ்கேன் ரிப்போர்ட்ல ஏதோ ஒரு வயிற்று வலின்னு பார்க்க போற இடத்துல ஒரு டாக்டர் ஸ்கேன் பண்ண சொல்லும் போதே ஒரு பிசிஓ இல்லை ஒரு ஃபைப்ராய்டை பார்த்த உடனே நிறைய பேர் பயந்து போயிடுறாங்க. எனக்கு பிசிஓ இருக்கே, எனக்கு ஃபைப்ராய்டு இருக்கேன்னு பயந்துடுறாங்க. ஃபைப்ராய்டு வந்து don't trouble trouble till trouble troubles you தான். அதனால உனக்கு கஷ்டம் ஏற்பட்டாதான் நம்ம வந்து அதற்கான மருத்துவ சிகிச்சையை நம்ம வந்து செய்ய வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்படும். அப்படி இல்லைன்னா மருத்துவர் ஆலோசனைப்படி என்ன பண்ணலாம்னா ஒரு கண்காணிப்புல வச்சுக்கணும். ஒரு மூணுல இருந்து அஞ்சு சென்டிமீட்டர் வரைக்கும் ஒரு ஃபைப்ராய்டு இருக்கு அப்படின்னா அதனால உங்களுக்கு கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட ஒரு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை என்றால், அதாவது மாதவிடாய் தவறாமல் வருவதோ இல்லது அதிகமாக போகாமல் சரியான ஒரு ஒரு ப்ளீடிங் ஆறுது, அந்த ஒரு மாதவிடாயின் போது ஏற்படக்கூடிய ஒரு வயிற்று வலி, அந்த அதிக ரத்தப்போக்குனால வரக்கூடிய ரத்த சோகை, இப்படிப்பட்ட எந்த விதமான ஒரு பின் விளைவும் இல்லாத போது அந்த ஃபைப்ராய்டை பத்தி நம்ம அதிகமாக பயப்பட வேண்டிய அவசியம் வந்து கிடையாது. இன்னும் ஒண்ணு, இந்த பிசிஓவும் ஃபைப்ராய்டும் இருக்கிறதுனால எனக்கு கன்சீவ் ஆவேனா மாட்டேனா, இது கர்ப்பத்துக்கு ஒரு பெரிய இடைஞ்சலா அப்படிங்கிறது வந்து அந்த திருமணமானவர்கள் கர்ப்பத்தை எதிர்பார்ப்பவர்கள் கேட்கக்கூடிய ஒரு ஒரு காமனா கேட்கக்கூடிய ஒரு வந்து ஒரு கேள்வி.
common question.
ஆனா உண்மையில் பிசிஓ மட்டும் இல்ல, ஃபைப்ராய்டை பத்தி கவலைப்பட வேண்டாம். பிசிஓ மட்டும் இல்ல, பிசிஓ தவிர்த்து ஹைப்போதைராய்டிசம், உங்களுடைய ஒபிசிட்டி, உங்களுடைய ஹார்மோன்ஸ், மற்ற ஹார்மோன் இம்பேலன்ஸ், அதனால வந்து வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள், அந்த ஒரு கருவுறுவதில் ஏற்படக்கூடிய ஒரு குறைபாடு வந்து அதிகமாக இருக்கலாம். பிசிஓ பெர்சே வந்து ரொம்ப அதிகமாக நம்மளுக்கு வாய்ப்பு, அது கர்ப்பம் கர்ப்பம் தரிப்பதற்கான பெரிய இடைஞ்சலாக இருக்காது. ஏன்னா P C O is something reversible because once you follow food and exercise and then maintain your mental calmness, peace of mind ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸ்ட்ரெஸ் இருந்தால் தான் அதிகமான ஹார்மோனல் ஒரு சேஞ்சஸும் ஏற்படுது. நம்ம இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம இந்த நோயை பற்றிலாம் அதிகம் வந்து ஒரி பண்ண வேண்டிய ஒரு அவசியம் இருக்க போறது இல்லை.
சரி மேம், வெரி எக்ஸ்டென்சிவ் அண்ட் எல்லாருக்குமே இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். நம்ம அடுத்தது அந்த ஃபார்ட்டி ப்ளஸ் அதை போகலாம். கொஞ்சம் மெனோபாஸ் பற்றி, இந்த ஆஸ்டியோபோரோசிஸ், அதாவது அந்த போன்ஸோட சத்து குறையறத பற்றி, ஆ அதை பற்றிலாம் கொஞ்சம் நம்ம வியூவர்ஸ்க்கு நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்க.
அந்த வயசுல ஏற்படக்கூடிய ம் பார்க்கலாம். இந்த நாற்பதுல இருந்து ஐம்பதுன்னு வரப்போ அந்த ஒரு ஏஜ் குரூப்ல உள்ள ஒரு பெண்மணிகளை பார்த்தோம்னா நம்ம வந்து இப்போதைக்கு அதுக்கு முன்னால இருக்கக்கூடிய ஹெல்த்தை வச்சு அப்போதைய ஹெல்த் வந்து கண்டிப்பாக இருக்கும். இதுக்கு முன்னால பதினஞ்சு வயசுலயும் இருபது வயசுலயும் முப்பது வயசுலயும் அவங்க அவங்களுடைய ஒரு உடல் நலத்தை நல்ல முறையில நல்ல ஒரு ஊட்டச்சத்து, எந்த விதமான குறைபாடு ஏற்படாமல் ஒரு ஆன்மீக தொடர்பு கொண்டு அமைதியாகவும் வருவதை ஏற்றுக்கொள்ளும் ஒரு மனப்பக்குவம், இதையெல்லாம் வைத்துக்கொண்டு குடும்பத்தில் ஒரு நல்ல சுமூகமான ஒரு சூழ்நிலை, குழந்தை வளர்ப்பாகட்டும், கணவனுடன் கணவனுடன் ஏற்படக்கூடிய அந்த ஒரு உறவாகட்டும், பெரியவர்களுடன் ஏற்படக்கூடிய உறவாகட்டும், அண்டை வீட்டார்கள் அதாவது நெய்பர்ஹுட் அந்த ஒரு இது கூட நம்ம சுவாமி சொல்றாரு இல்லையா, சமஸ்த லோகா சுகினோ பவந்து அப்படின்னா நீ அதுலயும் உன்னையும் சேர்த்துதான் நீ ப்ரே பண்ற அப்படின்னு மற்றவர்களுக்காக பிரார்த்தனை பண்றோம் இல்லையா. இப்படிப்பட்ட இதுல எல்லாம் நம்ம நம்பிக்கை வச்சுண்டு நம்ம அதை டெய்லி லைஃப்ல பிராக்டிஸ் பண்றதுனால அந்த ஃபார்ட்டி டு ஃபிஃப்டில அதிகமாக உடல் ரீதியாக வரக்கூடிய நோயை விட உள ரீதியாக வரக்கூடிய நோய்கள் குறைவு, ஆன்மீக ரீதியாக வரக்கூடிய ஒரு நோய்கள் வந்து குறைவுதான். பட் உடல் நலம் என்பது அந்த வயது ஏ ஆக ஆக வரக்கூடிய ஒரு அந்த ஒரு நேச்சுரல் சேஞ்சஸ் நம்ம சொல்லலாம் இல்லையா. அப்படி பார்க்கும்போது வந்து அவங்களுக்கெல்லாம் இதே மாதிரி ஒரு பெண்ணினுடைய வாழ்க்கையில் முக்கியமாக அந்த மாதவிடாய் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தான் அதிகமான பிரச்சனைகளாகவே இருக்கும். அது இல்லைன்னா வந்து அவங்க சாப்பிட்றாங்களோ இல்லையோ மற்றவங்களுக்கு முதல்ல பரிமாறிடுறாங்கன்னு நம்ம ஏற்கனவே நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டோம். அதனால வந்து அப்படி நினைச்சுக்காமல் இந்த ஏஜ்ல கண்டிப்பாக வந்து அவங்களுடைய ஊட்டச்சத்து சம்மந்தப்பட்டது, நேரம் தவறாமல் சாப்பிடுவது, அந்த நீரிழிவு நோய், அந்த இரத்த கொதிப்பு, அப்படிப்பட்ட நோயெல்லாம் வருமுன் காப்போம் சொல்லிட்டு அதுக்கு தேவையான ஒரு மருத்துவ ஆலோசனைகளை வந்து பெறுவது, ஒரு ஒரு மூன்று நான்கு ஆண்களுக்கு ஒரு முறையாவது ஒரு ஒரு full checkup, body checkup, blood டெஸ்ட்லாம் பண்ணிக்கிறது, இதெல்லாம் வந்து நம்ம கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். அதுக்கப்புறம் ஒரு ஏற்கனவே ஏதாவது பாரம்பரியமாக வரக்கூடிய ஒரு நோய் இருந்து அவங்களுக்கு வந்து ஒரு நீரிழிவு நோய், சர்க்கரை நோய் இருந்தாலும், இரத்த கொதிப்பு இருந்தாலும் சரியான நேரத்திற்கு நம்ம அந்த மாத்திரைகளை எடுத்துக்கொள்வதனாலும், அந்த உணவு பழக்கத்தை மாற்றிக்கொள்வதனாலும், அந்த அதாவது லைஃப் ஸ்டைல் சேஞ்சுன்னு சொல்லலாம். அது ரொம்ப இம்பார்ட்டன்ட் இந்த ஏஜ் குரூப்ல. இவங்க வந்து they have to balance, again they have to balance. எப்போ பார்த்தாலும் நம்ம அதான் சொல்லிட்டு இருக்கோம், பேலன்சிங் அப்படின்ட்டு. So mind should be calm without stress. The food should be correct டயத்துக்கு நம்ம வந்து சாப்பிடணும், அது ஊட்டச்சத்து இருக்கான்னு பார்த்துக்கணும். முக்கியமாக இந்த நாற்பதுல ஐம்பதுக்குள்ள வரக்கூடிய ஒரு நோய் வந்து வந்து ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பினுடைய அடர்த்தி வந்து குறைவதற்கான ஒரு வாய்ப்புகள் அதிகம். அந்த எலும்பினுடைய சுண்ணாம்பு சத்து அளவு குறைவதனால அவங்களுக்கு அந்த போன் மினரல் டென்சிட்டி வந்து குறைபாடு ஏற்படுது. அப்போ அந்த போ எலும்பினுடைய ஒரு ஸ்ட்ரக்சர் எப்படி ஆகும் அப்படின்னா, ஒரு ஸ்ட்ராங்கா அந்த எலும்புனே எலும்பு சொல்லும்படியான ஒரு இது இல்லாமல் சாக் பீஸ் மாதிரியாக வந்து எளிதில் உடையக்கூடிய ஒரு தன்மை ஏற்படுகிறது. அந்த ஆஸ்டியோபோரோசிஸ்ங்கிற போது வந்து அந்த அந்த ஒரு சுண்ணாம்பு சத்து குறைபாடு ஏற்படக்கூடிய ஒரு முழுமையாக ஏற்பட்ட பின் நம்மளால வந்து அதை சரி பண்றது ரொம்ப கஷ்டம். ஆஸ்டியோபீனியான்னு சொல்லுவாங்க. அந்த சுண்ணாம்பு சத்து குறைபாடு ஏற்பட ஆரம்பிக்கிற போதே நம்ம வந்து அதுக்கு தேவையான ஒரு ஒரு மருத்துவ முறையை நாம் வந்து அணுக வேண்டும். மருத்துவ ஆலோசனை ரொம்ப முக்கியம். அதையும் விட கூட வந்து பழைய காலத்துலலாம் வெற்றிலை பாக்கு சுண்ணாம்பு இருக்கும் போதெல்லாம் வந்து இப்படிப்பட்ட நோயெல்லாம் அதிகம் பார்த்ததில்லை. எழுபது வயசுக்கு மேலதான் வந்து ஏதோ கீழே விழுந்துட்டாங்க, ஒரு காலில் வந்து ஃப்ராக்சர் ஆச்சு, ஒரு கால் எலும்பு முறிந்தது, நம்ம அதெல்லாம் பார்த்துருப்போம். இப்போ இப்போ பார்த்தோம்னா நம்மளுக்கு வந்து ரொம்ப சீக்கிரமா வருது. ஏன்னா இந்த வெற்றிலை பாக்கு சுண்ணாம்புங்கிறதுக்கே நம்மளுடைய உணவுல வந்து அது இல்லவே இல்லை. அதனால ரெண்டாவது அந்த ஒரு சுண்ணாம்பு சம்பந்தப்பட்ட சத்து சம்பந்தப்பட்ட மாத்திரைகளை நாம் வந்து இரும்பு சத்து தேவைப்பட்டால், ரத்த சோகை இருந்தால் இரும்பு சத்துக்கு தேவையான ஒரு மாத்திரை, இல்லை என்றால் கண்டிப்பாக அந்த மெக்னீசியம் அந்த கால்சியம் ரெண்டும் சுண்ணாம்பு சத்து சம்பந்தப்பட்ட மாத்திரைகளை நாம் சரிவர உட்கொள்வதால் நம்மளுடைய அந்த எலும்பில் ஏற்படக்கூடிய அந்த ஒரு எலும் எலும்பு சத்து, எலும்பு அடர்த்தி குறைபாடுங்கிறத நம்ம வந்து தவிர்க்க முடியும்.
ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் அது ஆக்சுவலா.
Very nicely said ma'am.
இன்னும் ஒண்ணு என்னன்னு கேட்டா ப்ளீடிங் சம்மந்தப்பட்டது இல்லையா? அவங்களுக்கு இதே பாலிசிஸ்டிக் ஓவரிஸ் இல்லைன்னா வந்து ஃபைப்ராய்டு. இந்த ஃபைப்ராய்டு மூலமாக அதிகமான ஒரு தொ- தொ- தொல்லை இருப்பவர்கள் யாருன்னு கேட்டா இந்த ஏஜ் குரூப்பில் தான், ஃபார்ட்டி டு ஃபிஃப்டில தான். ஏன்னா வந்து அஹ், நம்மளுக்கு இப்போ வந்து மாதவிடாய் நிற்கும் பருவம்ங்கிறது வந்து நம்மளுக்கு வந்து இந்தியாவில் வந்து ஃபிஃப்டி ஒன் இயர்ஸ், இப்போ ஆவரேஜா ஃபிஃப்டி ஒன் இயர்ஸ் வந்துட்டு மாதவிடாய் நிற்கும் பருவம், அதாவது மெனோபாசல் ஏஜ்னு சொல்லி சொல்லலாம். பட் அந்த மாதவிடாய் நிற்கும் முன்னால ஒரு ஐந்து ஒரு ஆண்டு காலம் நம்மளுக்கு எப்படிப்பட்ட ஒரு அஹ், மாறுதல்களும் ஏற்படலாம். அதாவது அஹ், சீக்கிரமாக மாதவிடாய் ஏற்படுதல், அதிகமான இரத்தப்போக்கு ஏற்ப போவது, இல்லது குறைவாக இரத்தப்போக்கு போவது, இப்படிப்பட்ட ஒரு சேஞ்சஸ் வந்து நம்ம காமனா நம்ம ப்ராக்டிஸ்ல ஃபேஸ் பண்றோம். பட் அதிகமான இரத்தப்போக்கு போவதை வந்து கண்டிப்பாக எல்லா விதமான பரிசோதனையும் வந்து நம்ம செஞ்சு பார்த்துக்கணும். If it is because of fibroid, அதனுடைய சைஸ் எங்க எங்க அந்த கட்டி அ- அந்த கர்ப்பப்பையில பொருந்தி இருக்குது, அது ரத்தப்போக்கு ஏற்படக்கூடிய அஹ், அந்த ஒரு ஏரியா கிட்டக்க இருக்குன்னு சொல்லி சொன்னால் அது அறுவை சிகிச்சை தேவைப்படலாம். இல்லைன்னா வந்து ச- அந்த தசைக்கு மத்தியிலேயே இருக்கு, இல்லைன்னா வெளிச்சுவர்ல இருக்குது அப்படின்னு சொன்னா ரொம்ப அதிகமான ஒரு முக்கியத்துவம் கொடுப்பதில்லை. சைஸ் ரொம்ப அதிகமாக போறதுனால அந்த ஒரு ஃபைப்ராய்டுடைய ஒரு அழுத்தம் நம்மளுடைய ஒரு மூத்திரப்பையின் மேலேயோ இல்லை அடிவயித்துல ஒரு அதனுடைய கனம் தெரியறதுனால ஒரு ப்ரெஷர் எஃபெக்ட்ஸ் தெரியும் போது நம்ம ஆஹ், ஒரு சர்ஜரி பத்தி நம்ம வந்து பேச வேண்டிய ஒரு அவசியம் அங்க ஏற்படுது. ரெண்டாவது ஃபைப்ராய்டு வந்து ஹம், சீக்கிரமாகவே வந்து மெனோபாஸ் ஆனவங்க, அதாவது நாற்பது நாற்பத்தஞ்சு வயசுக்கு முன்னால வரக்கூடிய வந்து அந்த மாதவிடாய் நிறுத்தல்ங்கிறது வந்து ஒரு ப்ரீமெச்சூர் மெனோபாஸ்ன்னு சொல்லலாம். நாற்பத்தைந்துல இருந்து ஐம்பத்தி ஓரு வயதுக்குள் வருவது ரொம்ப நம்ம எதிர்பார்க்கக்கூடியது. ஐம்பது வயதுக்கு மேலும் மாதவிடாய் தொடர்ந்து இருப்பவர்களுக்கு நாம் ரொம்ப அதிகமாகவே ஃபாலோ பண்ண வேண்டிய அவசியம் இருக்கு. Because அந்த சிக்ஸ்டி இயர்ஸ் வரைக்கும் ப்ளீடிங் இருக்கிறவங்கள பார்த்துட்டு இருக்கிறோம், இந்த காலத்துல பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ அந்த between fifty and sixty, beyond fifty fifty one years அந்த மென்சஸ் இன்னும் நம்மளுக்கு நிக்கல, மாதவிடாய் நிறுத்தம் ஏற்படவில்லைன்னு சொல்லும்போது நம்ம கண்டிப்பாக மருத்துவர் நிபுணரை அணுகி நாம் ஒரு பீரியாடிக்கல் செக்அப், அப்பொழுது அப்பொழுது ரெகுலராக செக்அப்க்கு போகிறது மட்டும் இல்லாமல் இந்த கேன்சர் ஸ்கிரீனிங் டெஸ்ட், பாப்ஸ்மியர்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை வந்து பண்ண வேண்டிய ஒரு அவசியம் இருக்கு. முப்பத்தைந்து நாற்பது வயசுலயும் நம்ம வந்து பண்ணணும். ஆனா இந்த ஐம்பது வயசுக்கு மேல ப்ளீடிங் ஆகிறவங்க கண்டிப்பா பண்ணிக்கணும். அது வந்து பாப்ஸ்மியர் சொல்லக்கூடிய அந்த கர்ப்பப்பை வாயில் ஏற்படக்கூடிய புற்றுநோய் சம்பந்தப்பட்ட ஒரு அது முன்கூட்டியே தெரிவதற்கான ஒரு ஒரு வாய்ப்பு அந்த பாப்ஸ்மியர் ஸ்கிரீனிங் சொல்லி சொல்றோம். அதுலேயுமே இவங்க வந்து ஃப்ராக்ஷனல் கியூரட்டாஜ்னு சொல்லிட்டு அது ஒரு எண்டோமெட்ரியல் பயாப்சி, அது ரொம்ப முக்கியமாக வந்து பண்ணிக்க சொல்லி சொல்றாங்க. பியாண்ட் ஃபிஃப்டி அந்த ஒரு மாதவிடாய் நிறுத்துதல் மெனோபாஸ் ஏற்படாதவங்களுக்கு நம்ம வந்து அதை கண்டிப்பாக நம்ம சொல்றோம்.
இன்னொரு ஒரு பாயிண்ட் என்னன்னா, இப்போ மெனோபாஸ் ஆயாச்சு, அதுக்கப்புறம் ஏதாவது அப்நார்மல் ப்ளீடிங் இல்லை ஈவன் ஸ்பாட்டிங் ஆனா கூட ஹை ரிஸ்க் அது.
ஓ ரொம்ப கண்டிப்பா. ம் ரொம்ப முக்கியமா
அப்போ இமீடியட்டா நம்ம வந்து நம்மளோட
ஒரு வருடம் ஒரு வருடம் பூராவும் மாதவிடாய் அ, வ- வராவிட்டால் நாம் வந்து அந்த மெனோபாஸ் அடைந்து விட்டோம் நம்ம சொல்லிக்க முடியும். ஆனா ஒரு வருடம் முடிஞ்ச பிறகு ஒரு டிராப் ப்ளீடிங் பார்த்தாலும் கண்டிப்பா டாக்டர் கிட்ட வந்து போயிடணும், உடனே போகணும்.
உடனே
அது வந்து பரவாயில்ல ஒரு வருஷம் கழிச்சு வந்திருக்கு அந்த மாதிரிலாம் நினைச்சக்கூடாது. என்னுடைய தாய்க்கு இந்த மாதிரி இருந்தது, என்னுடைய அத்தைக்கு இந்த மாதிரி இருந்தது, அப்படிலாம் நான் வந்து குடும்பத்தில் உள்ள நபர்களோடு நம்மை நாம் ஒரு கம்பேர் பண்ணிட்டு அந்த மாதிரியாக சில பேர்லாம் வந்து டிலே பண்றாங்க. டிலே பண்ணாம இருக்கிறது வந்து ரொம்ப ஒரு important. Early detection is very important towards cancer prevention.
இவ்வளோ நேரம் நம்ம இவ்வளோ அழகாக பல விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். பட் அல்டிமேட்லி ஒரு டேக் ஹோம் மெசேஜ் அப்படின்னு இருக்கு இல்லையா, அதுக்கு I just want to say, நம்ம வந்து இந்த எஸ்எஸ்எஸ் இந்த மூணு எஸ்ஸை பிடிச்சுண்டா போகிறோம். அஃப்கோர்ஸ் அந்த ஃபர்ஸ்ட் எஸ் வந்து Sri Sathya Sai, second self love and third sattvic food.
நீ செல்ஃப் லவ்னு சொன்ன உடனே ஒன்று ஞாபகம் வருதுமா? சுவாமி சொல்றது லவ் ஆல் சர்வ் ஆல் அப்படின்னு. Unless you love yourself, you can't love others. Unless you serve yourself, you can't serve others. So நம்மளுக்குள்ள வந்து இதயத்துக்குள்ள நம்மளுக்கு வந்து அந்த அன்பு என்பது நிறைந்திருந்தால்தான் மற்றவங்களுக்கு நம்ம வந்து பகிர்ந்து கொடுக்க முடியும். நம்மளுக்குள்ளேயே அன்பு இல்லைன்னு சொன்னா மற்றவங்களுக்கு கொடுக்கறது வந்து ரொம்ப சிரமம் தான். So we have to count our blessings. நம்மளுக்கு எந்த ஒரு ஒரு குறைபாடு இருந்தாலும் மற்றவர்களோடு நம்ம வந்து போட்டி போட்டுன்ட்டு கம்பேர் பண்ணிட்டு எனக்கு அது இல்லை எனக்கு இது இல்லை அவங்ககிட்ட இது இருக்கு அந்த மாதிரிலாம் ஒரு கம்பேரிசன் இல்லாமல் we should count our blessings. நம்மளுக்கு பகவான் கொடுத்ததை நம்ம வந்து ரெண்டு கையாலையும் ஃபுல் அக்செப்டன்ஸோடையும் நம்ம ரிசீவ் பண்ணிட்டு அந்த நம்ம அந்த பிளெஸிங்ஸை நம்ம வந்துட்டு மறக்கக்கூடாது. And we have to show gratitude to Swami also. That that will be my message. Happy Women's Day.
Take care and happy women's day again. Sairam.